நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ஸ்மார்ட் போன் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி தான் நாம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் நம்மளுடைய நேரத்தை வந்து செலவிடுறோம். இப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப்பும் இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டா சம்திங் எல்லா சமூக வலைதளங்களும் பார்த்தீங்கன்னா நாம யூஸ் பண்ணும்போது நமக்கு திடீர் திடீர்னு சர்ப்ரைஸாக சில ஆட்கள் வந்து வருது. அதில் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எதனா பெண்கள் வேண்டுமா? ஸோ அப்படி வேணும்னா சொல்லுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் செய்து தரப்படும், அதன் மூலியமா உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பில்டப் பண்ணி நிறைய நியூஸ் வரும். கீழே வந்து கான்டாக்ட்னு சொல்லிட்டு நம்பரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா போதும், நாங்க உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஃபேக் இன்ஃபர்மேஷனை நம்பி நாம அதுக்குள்ளாக போனா நமக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும், நம்ம கிட்ட இருந்து அவங்க எப்படி நூதன முறையில காசை பறிப்பாங்கன்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஏன்னா முக்கியமான பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா மோஸ்ட்லி இந்த பிரச்சனை வந்து மாட்டிக்கிறது ஆண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல பாதிப்படைகிறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ அந்த பிரச்சனை இருந்து நாம எப்படி விடுபடலான்றதான் அந்த பதிவு மூலமா பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும்ன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அந்த பிரச்சனையில இருந்து நாம எப்படி தப்பிக்கலாம், ஸோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ சமூக வலைதளங்கள்ல பார்த்தீங்கன்னா அன்றாட நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கைபேசியில வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுல விளம்பரங்கள் வந்து அதிகப்படியாக வரும். அதிலும் குறிப்பிடும்படியா சில விளம்பரங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்களை கவரக்கூடிய விதத்தில் வரக்கூடிய இந்த விளம்பரங்களை பார்த்த உடனே நாம வந்து அதுக்குள்ளாக போயிடலாம். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது பெண்கள் தேவையா? ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான பெண்கள் வேணும்? பேச வேண்டுமா? வீடியோ காலில் பேச வேண்டுமா? இல்லை அவங்க கூட ஒன்னா இருக்கணுமா? இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய தகவல் வந்து நம்மளுக்கு விளம்பரமா வந்துட்டு இருக்கும். அதை வரதை பார்த்தோன்னா சில பேர் வந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதை அவாய்ட் பண்றீங்க. ஸோ சில பேர் வந்து தெரியாம என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த லிங்க் உள்ள போயிடுறாங்க. ஸோ போனா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஒரு கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்த உடனே அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நம்ம கால் பண்றோம். ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பாண்டிச்சேரியில் ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வாட்ஸ்அப்ல ஒரு நம்பர் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பெண்கள் வேண்டுமா அப்படின்னு கேட்டோம். அதை பார்த்தோன்னே அவர் வந்து நினைச்சிருக்காரு, சரி சும்மா ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணா அந்த பக்கத்துல வந்து ஒரு லேடி பேசியிருக்காங்க. ஸோ அந்த லேடி என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து தேவையான சலுகை நாங்கள் பண்ணி கொடுப்போம், பெண்கள் இருக்காங்க, உங்களுக்கு வேணுமா தான் சொல்லுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு எவ்வளவு நீங்க காசு வந்து கேட்குறீங்க அப்படின்னு இந்த நபர் கேட்டார். பாண்டிச்சேரியில இருந்து ஒரு கேட்டாரு. ஸோ கேட்கும் போது அந்த லேடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 10,000 ரூபாய் வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு இரவு முழுவதும் அந்த பெண் வந்து உங்க கூட இருப்பாங்க. எந்த அளவுக்கு அவங்க டெக்னிக்கா பேசுறாங்கன்னு பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு நூதன முறையில உங்ககிட்ட இருந்து காசு அடிக்க ட்ரை பண்றாங்கன்ற விஷயம் இதுல தெளிவா தெரியுது. ஸோ சொன்னதும் இவர் வந்து அதை நம்பிடுறாரு. நம்பிட்டு சரி ஓகே எனக்கு அப்போ நீங்க பெண்களோட போட்டோஸ் அனுப்புங்கன்னு சொல்றாங்க. ஸோ அந்த லேடி உடனே என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு 10 போட்டோஸ் வந்து அனுப்புறாங்க. ஸோ அந்த போட்டோ பார்த்த உடனே இவர் நம்பிட்டாரு.
நம்பிட்டு என்ன பண்றாரு, உடனே அதுல ஒரு லேடிஸை வந்து செலக்ட் பண்றாரு. ஸோ இவங்க எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. கேட்டதும் அவங்க என்ன பண்றாங்க, சரி ஓகே இந்த டேமுக்கு இந்த இடத்துக்கு வந்துருங்க, அவங்க அந்த லேடி வந்துருவாங்க, நீங்க அவங்கள கூப்பிட்டு போகலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க வந்து எனக்கு 5000 அட்வான்ஸ் பண்ணி ஆகணும், பேலன்ஸ் 5000 நீங்க அவங்க கிட்ட கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, நீங்க இது சொன்னா இது கொடுத்தா மட்டும்தான் நான் அனுப்புவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே இவர் நம்பிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஜிபேவோ போன்பே வச்சிருந்தாரோ டக்குன்னு என்ன பண்றாரு, 5000 அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டாரு. ரொம்ப ஈஸியா இருக்குல்ல, நம்ம கையிலேயே இருக்கு, நம்ம காசை வந்து ஈஸியா அனுப்பிச்சிடலாம். ஸோ ஈஸியா வந்து அவங்க ஜிபே நம்பர் கொடுத்தாங்க, அந்த ஜிபே நம்பருக்கு அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்சிட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு போய் மனுஷன் நிக்கிறாரு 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 நிக்கிறாரு, நின்னாரு நின்னொரு தான் தவிர யாருமே அங்க வரல, ஒரு ஈ காக்கா கூட எட்டி பார்க்கல. ஸோ இதுக்கப்புறம் தான் மனுஷனுக்கு தெரியுது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு, அந்த லேடிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, ஃபோனும் எடுக்கவும் இல்லை, எதுவுமே எந்த தகவலும் இல்லை, டெட்டா இருக்கு ஃபோனு. சரி, இவருக்கு டவுட் வந்துச்சு. ஆனா இங்கதான் அந்த மனுஷன் வந்து செஞ்ச ஒரு செயல் வந்து சூப்பரான செயல் சொல்லலாம். இதனாலதான் ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ உடனே அவர் என்ன பண்ணார், ஸோ இவங்க நம்மளை பிளான் பண்ணி ஏமாத்திருக்காங்க போல, ஸோ கண்டிப்பா இதை வந்து நம்ம சைபர் கிரைம்ல சொல்லலாம்னு சொல்லிட்டு சைபர் கிரைம் போலீஸார்கிட்ட போயிட்டு இந்த தகவலை சொல்றாரு. இந்த நம்பர்ல இருந்து எனக்கு கால் வந்துச்சு, மெசேஜ் வந்துச்சு, இந்த நம்பருக்கு நான் கால் பண்ணேன், இது மாதிரி அவங்க தரேன்னு சொன்னாங்க, நானும் சரி ஓகே சொன்னேன், 5000 காசு கேட்டாங்க, அது இந்த ஜிபே நம்பருக்கு அனுப்பிச்சேன். ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி எந்த அளவுக்கு இருக்கு. ஸோ இதை வந்து அவங்க ரொம்ப கேஷுவலாக பண்ணிருக்காங்க. இவர் வந்து எல்லா டேட்டாஸையும் சைபர் கிரைம்ல கொடுத்தாரு. சைபர் கிரைம்ல எல்லா டேட்டாஸையும் கொடுத்த உடனே எல்லாத்தையும் நோண்டி அழுக்கு அழுக்கா எடுத்துட்டாங்க. ஸோ எடுத்த உடனே என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த லேடி யாரு, அவங்க எங்க இருக்காங்க என்ற முழு விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. கடலூரை சேர்ந்த ஒரு லேடி தான் அவங்க. ஸோ போலீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அவங்கள பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு பார்த்தா டோட்டலாகவே அவங்க இது வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட நபர்களை வந்து இதே போல ஏமாத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில இருந்து மினிமம் 5000 ரூபாய் 10,000 ரூபாய் வரைக்கும் ஏமாத்திருக்காங்க. ஸோ நிறைய பேர் நிறைய விதத்துல ஏமாந்துருக்காங்க பைசால. ஸோ டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட அவங்க ஏமாத்திருக்காங்க. ஸோ இது எப்படி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எப்படி பண்றீங்க நீங்க கேட்டா, இந்த போட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு ஏது? ஏன்னா போலீஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க உண்மையாவே லேடிஸ் வச்சிருக்காங்க போல, ஸோ அதை வச்சுதான் இவங்க வந்து இவரை வந்து பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குறாங்க போலன்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த லேடி சொல்றாங்க, ஒரு அதிர்ச்சி மூட்ட தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய இளைஞர்களுக்கு இன்றைக்கான மெசேஜ். என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து என்கிட்ட எந்த லேடிஸும் கிடையாது, நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல எஃபில இருக்கிற போட்டோஸ் இறக்கி வச்சுப்பேன், இது மாதிரி நான் யாருக்குன்னா வந்து குற்றாந்தாசியா வந்து நம்பரை போடுவேன், அந்த மெசேஜ் போடுவேன், அது மாதிரி லேடிஸ் இருக்காங்க வேணுமான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு சில பேர் வந்து சபலத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து வேணும்னு கேட்பாங்க. ஸோ கேட்கறவங்க கிட்ட நான் இது மாதிரி டீல் பேசி அவங்ககிட்ட முடிஞ்ச வரைக்கும் சில பேர் 100 கொடுப்பாங்க, சில பேர் நான் கேட்குற தொகையை கொடுத்துருவாங்க, சில பேர் 5000 கொடுப்பாங்க, சில பேர் 1000 கொடுப்பாங்க. ஆனால் கொடுத்துருவாங்க. மறுநாள் வந்து நான் கால் எடுக்க மாட்டேன், நான் அவாய்ட் பண்ணுவேன்.
போலீஸ் ரைடு வந்துச்சு, அப்படியே ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு நான் சொன்ன உடனே அவங்க பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. இன்னொன்னு, சில பேர் நான் இதுல அவங்கள வந்து ஏமாத்திடுவாங்க நம்மளை, அதாவது ஆண்களை ஏமாத்திடுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட ஆண்கள் யாரும் கூச்சப்பட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறதில்லை. நம்ம போய் சொன்னா நமக்கு தானே அசிங்கம், நம்ம வீட்டுக்கும் தெரிய வரும்ல, இன்னார் வீட்டு பையன் வந்து இப்போ போயிட்டு இப்படி பண்ணியிருக்கான், போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் அப்படின்னு தெரிய வந்துடும்ல. ஸோ இதனால ஆண்கள் வந்து எங்கள் மேல இந்த கேஸை வந்து பதிவு பண்றது இல்லை. ஸோ இதுவே எனக்கு சாதகமாக போச்சு, இதை பயன்படுத்தியே நான் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்கிட்ட வந்து இது மாதிரி மோசடி பண்ணேன் அப்படின்ற விஷயத்த ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடவடிக்கை எடுத்துருமா, காவல்துறை நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து சிறையில அடைச்சிட்டாங்க. ஸோ இந்த பதிவு மூலியமா நாம என்ன சொல்ல வரோம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற அந்த டிஜிட்டல் வேர்ல்டுல, அதாவது நவீன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமா, அதாவது ஃபோன் மூலியமா நம்ம சோழியை முடிச்சிடறாங்கன்றது தான் இந்த பதிவு மூலியமா நம்ம சொல்ல வர்றது. நாம ரொம்ப அசால்ட்டா கேர்லெஸ்ஸா ஒரு லிங்கையோ இது மாதிரி ஒரு கவர்ச்சியான புகைப்படம், உண்மையாவே சொல்றேன், அந்த புகைப்படத்துல இருக்கிறது லேடிஸா தான் இருக்கும். ஆனா நம்ம கிட்ட பேசுறது அந்த லேடிஸ் கிடையாது. இதான் உண்மை. ஒரு ஜென்ஸ் தான் பேசுவாங்க, அது லேடிஸ் வாய்ஸா கன்வெர்ட் ஆகி நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த போட்டோவை நம்ம கிட்ட காமிச்சிட்டு நாமளும் அந்த போட்டோ பார்த்து மயங்கிக்கிட்டு நாம தவறான வழியில போயிடுறோம். ஸோ இது மூலியமா தான் பல்வேறு குடும்பங்கள் இன்று இந்த உலகத்துல அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ சமூக வலைத்தளம் வர்ற இந்த பொய்யான தகவலை நம்பி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டாது. அது முழுக்க முழுக்க 100% ஃபேக்கான வீடியோ, ஃபேக்கான தகவல். ஸோ அதுக்குள்ள நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஏமாற்றப்படுவீங்க. நீங்களா இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நாம் அது உள்ள போனா ஏமாற்றப்படுவோம். நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் அது சீர்கேடானது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு நல்ல விஷயத்த நாங்க சொன்னோன்ற மன திருப்தி எங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த கண்டிப்பா இந்த பதிவை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ ஒரு சின்ன ஒரு செகண்ட் தான், அந்த ஒரு செகண்ட் நம்ம மன சபலம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை மாத்தி விட்டுரும். ஸோ அதனால எப்பவுமே கொஞ்சம் விழிப்போடு இருங்க. முக்கியமான விஷயம், இது மாதிரியான வீடியோக்களை நம்ம குழந்தைங்கிட்ட ஃபோன் கொடுத்துருக்கும் போதும் வரலாம். ஸோ அது பசங்களாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும், இது மாதிரி விஷயத்த பார்க்கும்போது தான் அவங்களுக்குள்ளான தேவையில்லாத பழக்கங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்காக தான் பசங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம பசங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த ஃபோனில் எந்த அளவுக்கு நல்லது இருக்கோ அதை விட 2 மடங்கு கெட்ட செய்திகள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படும், அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் உங்களுக்கு தேவையான ஒரு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.